Pro Kabaddi League season 12 வர ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த டீம் கிட்ட பெஸ்ட்டான Corner players இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டாப் 12 Countdown மூலமாக பார்க்கலாம். பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய டீம்ஸுக்கு டாப் பொசிஷனும், கொஞ்சம் ஓகேவா ஆவரேஜாக இருக்கக்கூடிய டீமுக்கு பாட்டம் பொசிஷனும் இந்த கவுண்டவுனில் நம்ம கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரி ரைடர்ஸ்க்கான கவுண்டவுனுமே அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோவை பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ போய் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் ரெகுலராக மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் ரெகுலரான ப்ரோ கபடி பற்றின அப்டேட்டை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நம்ம கவுண்டவுனில் 12வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம யூமும்பா டீம் தான். யூமும்பா டீமோட லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் லோகேஷும் ரைக்கான பொசிஷனில் நம்ம ரிங்குவும் ப்ளே பண்ண போகிறாங்க. ரிங்கு சர்மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல player. Pro Kabaddi season 8 and season 9 இந்த டைம்லலாம் பயங்கரமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். ப்ரோ கபடி சீசன் 10ல் அவருக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தது. அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் அவர் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார். இருந்தாலும் போன சீசன் ஓரளவுக்கு கம்பேக்லாம் கொடுத்துட்டாரு. இந்த சீசனும் அந்த டீமுக்கு தேவையான பர்ஃபார்மன்ஸை அவரால் கரெக்டாக கொடுக்க முடியும். ஆனால் அந்த பழைய மாதிரி அந்த பீக் பர்ஃபார்மன்ஸ் இப்போ வருமா அப்படிங்கிற கேள்விக்குறி இங்கே இருக்குது. அதே சமயம் அவரோட பார்ட்னராக ப்ளே பண்ண லோகேஷோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. போன சீசன் 11 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருந்தார். வெறும் 15 பாயிண்ட்ஸை மட்டும்தான் அவரால் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. அவருக்கு கிடைச்ச சான்ஸை இன்னமும் கொஞ்சம் பெட்டராக யூஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு சில மேட்சஸ் கொஞ்சம் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தார். இந்த ரெண்டு பிளேயர்ஸ்கிட்டையும் நல்ல டேலண்ட் இருக்குது. பட் மற்ற பிளேயர்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க. கவுண்ட் டவுன் வர்றப்ப கண்டிப்பாக அந்த டீமுக்கு நம்ம 12வது பொசிஷன் தான் கொடுத்தாகணும். நம்ம கவுண்ட் டவுனில் 11வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம புனேரி பல்டன் டீம் தான். புனேரி பல்டன் டீமுக்கு ரைக்கான பொசிஷனில் நம்ம கௌரவ் கத்திரி ப்ளே பண்ண போகிறாரு. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் ஒன்று விஷால் பரத்வாஜ் ப்ளே பண்ணுவார், அப்படி இல்லைன்னா அமன் அப்படிங்கிற பிளேயர் ப்ளே பண்ணுவார். இந்த டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் அந்த டீம் கௌரவ் கத்திரியை மட்டும்தான் நம்பி இருக்காங்க கார்னர் பொசிஷனில். லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிறத ஒரு உண்மை. அந்த இடத்துல விஷால் பரத்வாஜ் இருக்கார். ஆனால் விஷால் பரத்வாஜில் இப்போ முன்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மை. போன சீசன் அவர் அன்சோல் தான் ஆயிருந்தார். இப்போ டொமஸ்டிக்லேயும் அவர் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணுறது கிடையாது. அதே சமயம் பயங்கரமான அட்வான்ஸ் டக்கிள் தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஸ்டார்டிங் செவனில் இறக்குறதே ரொம்ப கஷ்டம். அவருக்கு பதிலாக அமன் அப்படிங்கிற பிளேயர் தான் ப்ளே பண்ண போகிறாரு. அவர் போன சீசன் ஒரு சில மேட்சஸ் தான் ப்ளே பண்ணியிருந்தார். கொஞ்சம் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தார் அவரை. மேபி அவரை கூட இந்த டீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விஷால் பரத்வாஜை கம்பேர் பண்ணுறப்ப அவர் கொஞ்சம் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க சான்ஸ் இருக்குது. விஷால் பரத்வாஜ் நல்ல பிளேயர் தான். பட் எப்போன்னா PKL season 7, season 8 and season 6 இந்த சமயத்தில் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. ஆனால் இப்போ பர்ஃபார்மன்ஸை கொடுக்கறதுக்கு பதிலாக வெறும் அட்வான்ஸ் டக்கில் மட்டும்தான் அந்த டீமுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கௌரவ் கத்திரி அப்படிங்கிற அந்த ஒரு பிளேயரை கன்சிடர் பண்ணி தான் நம்ம இந்த டீமுக்கு 11வது பொசிஷன் கொடுத்துருக்கோம். ரிங்கு சர்மாவை விட அவர் கொஞ்சம் நல்ல பிளேயராக இருக்காரு. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் 10வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு இந்த சீசன் லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம நிதின் ராவல் ப்ளே பண்ண போகிறாரு. ரைக்கான பொசிஷனில் ரோனக் அப்படிங்கிற பிளேயர் ப்ளே பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் இந்த சீசன் இந்த டீமுக்காக கார்னர் பொசிஷனில் விளையாட போகிறாங்க.
இதில் நிதின் ராவலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். போன சீசன் பெங்களூர் புல்ஸ் டீமுக்காக முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. 22 மேட்சஸில் 76 பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இந்த ஜெய்ப்பூர் டீமுக்கு இந்த பொசிஷன் கொடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் இவர் மட்டும்தான். இவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ண போகிற ரோனக் போன சீசன் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. 15 மேட்சஸ் ப்ளே பண்ணியிருந்தாரு. அதில் வெறும் 16 பாயிண்ட்ஸை மட்டும்தான் எடுத்திருந்தாரு. இந்த சீசனும் எப்படி ப்ளே பண்ண போகிறாருன்னு தெரியல. ரெகுலரான சான்சஸ் கிடைக்கும், பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்க சான்ஸ் இருக்குது. மற்ற டீமை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் கொஞ்சம் வீக்காக தான் தெரியுறாங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் 9வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு ரைக்கான பொசிஷனில் நம்ம ராகுல் சத்பால் ப்ளே பண்ண போகிறாரு. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் ஒன்று ஹர்தீப் ப்ளே பண்ணுவார், அப்படி இல்லைனா ராகுல் ஆரி அப்படிங்கிற பிளேயரும் ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இவரை இந்த ஆப்ஷனில் 30 லட்சம் கொடுத்து எடுத்திருந்தாங்க. இவர் ஒரு சி கேட்டகரி பிளேயர் தான். யுவா கபடி சீரீஸில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை இவரால் கொடுக்க முடியும். பட் அதுக்குன்னு நம்ம முகமது ரெசாச்சியான ஷாஜுல் அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா அது தெரியாது. அந்த அளவுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. பட் ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை இவர் கொடுத்துருவார். அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ண போகிற பிளேயர் நம்ம ராகுல் சத்பால். ராகுல் சத்பாலை பொறுத்த வரைக்கும் போன சீசனே பார்த்துருப்பீங்க, முரட்டுத்தனமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. கண்டிப்பாக இந்த சீசனும் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. இவருக்காகவே இந்த டீமை இன்னமும் மேல் பொசிஷன் கொடுக்கலாம். பட் இருந்தாலும் அவரோட பார்ட்னர் கொஞ்சம் வீக்காக இருக்காரு. மற்ற டீம்ஸ் ரெண்டு பொசிஷன்லையுமே ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸாக வச்சிருக்காங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் 8வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் தான். பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு ரைக்கான பொசிஷனில் நம்ம நிதேஷ்குமார் ப்ளே பண்ண போகிறாரு. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம ஆஷிஷ் மாலிக் ப்ளே பண்ணுவார். இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் அந்த டீமுக்காக ப்ளே பண்ண போகிறாங்க. இதில் நிதேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஒரு தரமான பிளேயர். ப்ரோ கபடி லீக்ல இவருக்குன்னு எக்கச்சக்கமான ரெக்கார்ட்லாம் இருக்குது. ஆனால் கடந்த ஒரு சில வருஷமாக இவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வருதான்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. தொடர்ந்து 2-3 வருஷமாக கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் போன சீசன் இந்த பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக ஓரளவுக்கு கம்பேக் கொடுத்துருந்தாரு. 60 பாயிண்ட்லாம் எடுத்திருந்தாரு. இந்த சீசனும் அதே மாதிரி ஓரளவுக்கு நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் பழைய மாதிரியான நிதேஷ்குமாரை பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தான், அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ண போகிற ஆஷிஷ் மாலிக் அவருமே ரொம்ப நல்ல பிளேயர். போன சீசன் தபாங் டெல்லி கேசிக்காக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த காம்போ கண்டிப்பாக இந்த சீசன் நல்ல காம்போவாக இருக்க போகுது. ஹரியானா டீமை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் ரெண்டு பொசிஷன்லேயுமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. நிதேஷ்குமாரோட ஃபார்மும் இப்போ ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் பரவாயில்ல. போன சீசன் ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஸோ இதனால் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு நம்ம 8வது பொசிஷன் கொடுத்துருக்கோம். ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் 7வது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தபாங் டெல்லி கேசி டீம் தான். தபாங் டெல்லி கேசி டீமுக்கு லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம ஃபசல திருச்சலி ப்ளே பண்ணுவார். ரைக்கான பொசிஷனில் ஒன்று நம்ம சௌரப் நந்தல் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா அமீர் ஹுசைன் பஸ்தாமியும் இந்த பொசிஷனில் ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த டீமுக்கு இவ்வளவுக்குள்ள மேல் பொசிஷன் கொடுத்ததுக்கான முக்கியமான ரீசன் ஃபசல் அத்திரச்சலி அப்படிங்கிற அந்த ஒரு மனுஷன் தான். இவருக்கு என்னதான் வயசானாலுமே தொடர்ந்து கன்சிஸ்டண்டான பர்ஃபார்மன்ஸை எல்லா சீசனுமே கொடுத்துட்டு வராரு. எப்படியாவது 50 பாயிண்ட் எடுத்து கொடுத்துருந்தாரு. போன சீசனுமே பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாரு. கண்டிப்பாக இந்த சீசனும் நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் அதே மாதிரி அவர்கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் அந்த கேப்டன்சி மெட்டீரியல் தான். இவர் பர்ஃபார்ம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த டீமையுமே பர்ஃபார்ம் பண்ண வச்சிருவாரு. ஸோ ஃபசலுக்காகவே தாராளமாக இந்த பொசிஷன் கொடுக்கலாம். அண்ட் அதே சமயம் இந்த டீமுக்கு ரைக்கான பொசிஷனுமே பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம சௌரப் நந்தல் இருக்காரு. அண்ட் அது போக நம்ம அமீர் ஹுசைன் பஸ்தாமியுமே இந்த டீமுக்காக தான் இருக்காரு.
சௌரப் நந்தல் பெங்களூர் புல்ஸ் டீமுக்காக பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அண்ட் அதே சமயம் அமீர் ஹுசைன் பஸ்தாமி போன சீசன் தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. ஆனால் என்ன பிரச்சனைனா, சௌரப் நந்தல் இப்போ முன்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறத ஒரு உண்மை. கொஞ்சம் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சீசன் எப்படி ப்ளே பண்ண போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அவர் சொதப்புனாலுமே பிரச்சனை கிடையாது, அவருக்கு தரமான பேக்கப் இந்த டீம் வச்சிருக்காங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் ஆறாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் தான். பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம அன்கி ஜக்லான் ப்ளே பண்ணுவார். அண்ட் அதே சமயம் ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சோம்பீர் ப்ளே பண்ணுவார். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப நல்ல பிளேயர்ஸ் தான். அன்கி ஜக்லானை பற்றி உங்களுக்கே தெரியும். போன சீசன் பட்னா பைரேட்ஸ் டீமுக்காக வெறித்தனமாக ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த ஆப்ஷன்லேயுமே அதிக விலைக்கு விற்கப்பட்ட இந்தியன் டிஃபெண்டராக நம்ம அன்கித் ஜக்லான் தான் இருந்தார். ப்ரோ கபடி வரலாற்றிலே இவ்வளவுக்குள்ள அதிகமான விலைக்கு எந்த இந்தியன் டிஃபெண்டரும் போனது கிடையாது. அவ்வளவுக்குள்ள நம்பிக்கை வச்சு அன்கித் ஜக்லானை திரும்ப எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அவர் நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அவரு கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கு நம்ம சோம்பீர் இருக்காரு. சோம்பீருமே ஓரளவுக்கு இந்த டீமுக்கு தேவையான டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாரு. ஆனால் அவருக்கிட்டேயுமே நிறையவே வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. மேபி இந்த டீமோட வீக் லிங்காக கூட நம்ம சோம்பீர் மாறலாம். மேபி இந்த பொசிஷனில் இன்னமும் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ் இருந்தாங்கன்னா இந்த டீமுக்கு இன்னமும் மேல் பொசிஷன் கொடுக்கலாம். சோம்பீர் நல்லா பண்ணிட்டா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை சொதப்பிட்டார்னா ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அந்த டீம். ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் அஞ்சாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் தான். குஜராத் ஜெயின்ஸ் டீமுக்கு லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம முகமது ரிசாச்சியான ஷாதுல தான் ப்ளே பண்ண போகிறாரு. ரைக்கான பொசிஷனில் நம்ம லக்கி சர்மா ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டீமுக்குமே கார்னர் பொசிஷன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் முகமது ரெசாச்சியான ஷாதுலோவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். அவர் எந்தெந்த டீமுக்கெல்லாம் போகிறாரோ அந்தந்த டீமுக்கு பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. பர்ஃபார்ம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எப்படியாவது ட்ராஃபியுமே வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. அந்தந்த டீமுக்கு புனேரி பல்டனுக்கு போனார், ட்ராஃபியை வின் பண்ணிட்டாரு. போன சீசன் ஹரியானா டீமுக்கு போனார், அங்கேயுமே ட்ராஃபியை வின் பண்ணி கொடுத்துட்டாரு. பட்னா பைரேட்ஸ் டீமில் இருக்கிறப்ப அந்த டீமையுமே ஃபைனல் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்திருந்தாரு. ஸோ முகமது ரேசாச்சியான ஷாஜுலு ஒரு தரமான பிளேயர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம நிதேஷ்குமார் அண்ட் அன்கி ஜக்லா, நம்ம ஃபசல திருச்செலி மாதிரியான பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ இவர் தான் பெஸ்ட்டான பிளேயராக இருக்கார். அண்ட் அதே சமயம் அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல பிளேயரை வச்சிருக்காங்க. லக்கி சர்மா ரொம்ப ஆகா ஓகோன்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான பிளேயர்லாம் கிடையாது. அவர்கிட்ட இருந்து 60 பாயிண்ட் 70 பாயிண்ட்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை அவரால் கொடுக்க முடியும். ஒரு 45 பாயிண்ட்லேருந்து 50 பாயிண்ட் வரைக்குமே எடுத்து கொடுக்க முடியும். பெருசாக அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண மாட்டார். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த டீம்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டீம் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்காங்க. அண்ட் அதே சமயம் நம்ம விஸ்வநாத் மாதிரியான பிளேயர்ஸும் இந்த டீம் கிட்ட இருக்காங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் நாலாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் தான். தெலுங்கு டைட்டன் டீமுக்கு லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் ஒன்று அன்கி ஜெக்லான் ப்ளே பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா நம்ம அமன் ப்ளே பண்ணுறதுக்குமே சான்சஸ் அதிகமாக இருக்குது. ரைக்கான பொசிஷனில் கண்டிப்பாக நம்ம சுபம் சிங் டே தான் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ இந்த டீமோட கார்னர் பொசிஷனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சுபம் சிங் டேவை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். இதுக்கு முன்னாடி பட்னா பைரேட்ஸ் அண்ட் பெங்கால் வாரியர்ஸ் மரணா டீம்ஸுக்கெல்லாம் பயங்கரமாக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஆப்ஷனில் அதிக விலை கொடுத்து நம்பிக்கை வச்சு நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 80 லட்சம் கொடுத்துருந்தாங்க. இந்த விலைக்கு இவரால் ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் அவர்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துருவாரு. அண்ட் அதே சமயம் இந்த டீமோட லெஃப்ட்டுக்கான பொசிஷனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அன்கித் ஜெக்லான் போன சீசன் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு.
மேட்சஸ் போக போக அவரோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ நல்ல ஒரு ப்ராமிசிங்கான பிளேயராக தெரிகிறாரு. கண்டிப்பாக இந்த சீசன் அவரை ப்ளே பண்ண வச்சா நல்லாவே ப்ளே பண்ணி கொடுத்துருவார். ஆனால் இவர் ப்ளே பண்ணுவாரா இல்லை அமன் ப்ளே பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வி வருது. அமனுமே ரொம்பவே நல்ல பிளேயர். இதுக்கு முன்னாடி பெங்களூர் புல்ஸ் டீமில் பார்த்துருப்பீங்க, தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. போன சீசன் நம்ம புனேரி பல்டன் டீமுக்காகவும் நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். 50 பாயிண்ட்ஸுக்கு மேலேயே ஸ்கோர் பண்ணியிருந்தார். ஸோ அமன் அவருக்கு பயங்கரமான காம்படிட்டராக இருக்கார் இந்த டீமில். இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே தரமான பிளேயர்ஸ் தான். இந்த ரெண்டு பிளேயர்ஸில் யார் இறங்கினாலும் இந்த டீமுக்கு பயங்கரமான அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் அதே சமயம் இந்த பிளேயர்ஸ் கிட்ட ஒரு சில பிரச்சனைகளுமே இருக்குது. இந்த மூணு பிளேயர்ஸுமே பெருசாக கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணுறது கிடையாது. ஒரு சில மிஸ்டேக்ஸ் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் மூணாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ரைக்கான பொசிஷனில் நம்ம சாகராத்தி ப்ளே பண்ண போகிறாரு. லெஃப்ட்டுக்கான பொசிஷனில் நம்ம நிதேஷ்குமார் ப்ளே பண்ணுவார். ஸோ தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இந்த சீசனும் இந்த கார்னர் காம்போ பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ப்ரோ கபடி சீசன் 8லேருந்தே தமிழ் தலைவாஸ் டீம் டிஃபென்ஸில் நம்பர் 1 அண்ட் நம்பர் 2 டீமாக இருந்துட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த கார்னர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம டீமுக்கு பெருசாக பிரச்சனை இருந்ததே கிடையாது. எல்லா டைமும் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் இந்த கார்னர் சைட்லேருந்து தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த சீசனும் நம்மக்கிட்ட நிதேஷ்குமார் இருக்காரு அண்ட் சாகரத்தி இருக்காரு. நிதேஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் போன சீசன் கலக்கலான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. டிஃபெண்டர் ஆஃப் the season அவார்டுமே நம்ம நிதேஷ்குமார் தான் வாங்கியிருந்தாரு. இதுலேயும் நம்ம முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய விஷயம், நிதேஷ்குமார் மொதல் 10 மேட்சஸ் கிட்ட அந்த இன் பொசிஷனில் தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அது வரைக்கும் சாகில் குலியா தான் அந்த கார்னர் பொசிஷனில் விளையாண்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் அந்த கார்னர் பொசிஷனுக்கே போனார். அப்படி இருந்தும் நிதேஷ்குமாரால் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடிஞ்சது. இந்த சீசன் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் ப்ளே பண்ண போகிறாரு. நிதேஷ்குமார் கிட்ட அதிகமான டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக போன சீசன் பண்ணதை விட இந்த சீசன் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போகிறாரு. சாகராத்தியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்டையும் பெருசாக எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஒரு தரமான பிளேயர். தமிழ் தலைவாஸ் டீமுக்கு pro kabaddi season 7, season 8, season 9 and season 10 இந்த எல்லா சீசன்லேயுமே பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. சீசன் 7ஓட கடைசியில் தான் அவருக்கு சான்சஸ் கிடைச்சது. பட் கிடைச்ச சான்சஸ் எல்லாத்தையுமே ரொம்பவே சூப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டாரு. சீசன் 8ல் ஃபுல் மேட்சஸுமே ப்ளே பண்ணியிருந்தார் அண்ட் தரமான சம்பவத்தை அந்த சீசனில் பண்ணியிருந்தார். லீக் ஸ்டேஜஸ் முடியிறப்ப இவர் தான் நம்பர் 1 டிஃபெண்டராக இருந்தார். அதுக்கப்புறம் சீசன் 9லேயுமே தொடர்ந்து பயங்கரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருக்கு இன்ஜுரி ஆகிற வரைக்கும் அவர் தான் நம்பர் 1 பிளேயராக இருந்தார் டிஃபென்ஸில். அண்ட் அதே மாதிரி இந்த ப்ரோ கபடி சீசன் 10லேயும் அவர் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தார். போன சீசன் இன்ஜுரி காரணமாக ஃபுல் மேட்சஸும் அவர் ப்ளே பண்ணலை. முதல் போட்டி மட்டும் ப்ளே பண்ணியிருந்தார். 3 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். அதுக்குள்ளே அவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுட்டு. ஸோ சாகரோட பர்ஃபார்மன்ஸ் எல்லா சீசனுமே பயங்கரமாக இருந்திருக்கு. இதில் இவர்கிட்ட இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன தான் இவருக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருந்தாலுமே இன்ஜுரியிலிருந்து கம்பேக் கொடுக்குறப்ப திரும்ப பழைய மாதிரியான பர்ஃபார்மன்ஸை ரொம்ப ஈஸியாகவே கொடுக்காரு. இன்ஜுரிக்கு அப்புறம் இவரோட பர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆனதே கிடையாது. தொடர்ந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் தான் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனுமே சம்பவத்தை பண்ணிடுவார். அவர் நல்லா ப்ளே பண்ணிடுவார்னு நமக்கு தெரியும் அவரை பற்றி. பட் கவுண்ட் டவுன்னு வர்றப்ப நம்ம அவரோட இன்ஜுரி கன்சர்ன்ஸ் எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். அண்ட் அதே சமயம் போன சீசன் அவர் ப்ளே பண்ணலை. அவருக்கு இன்ஜுரியுமே தாண்டி ஒரு சில ஹெல்த் ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதாவது ஃபீவர் காரணமாக அடிக்கடி அவர் மேட்ச் விளையாடாமல் போயிட்டு இருந்தார் இந்த சீசன் 8 சீசன் 9 டைம்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்குது. கவுண்ட் டவுன் வர்றப்ப இந்த மாதிரி பிரச்சனையை பார்த்து தான் நம்ம கவுண்ட் டவுன் பண்ணணும். ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் என்ன தான் ஸ்ட்ராங்கான டீமாக இருந்தாலும் அவங்களுக்கு இப்போதைக்கு நம்மளால் மூணாவது பொசிஷன் தான் கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற டீம் இன்னமும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் ரெண்டாவது பொசிஷனில் பார்க்க போகிற டீம் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் தான். பெங்களூர் புல்ஸ் டீமுக்கு லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம அன்குஷ் ராத்தி ப்ளே பண்ணுவார். ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம யோகேஷ் தான் ப்ளே பண்ண போகிறாரு. ஸோ இந்த டீமுக்கும் கார்னர் பொசிஷன் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அன்குஷ் ராத்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். கடந்த 3 சீசனாக ஜேபிபி டீமுக்காக பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அண்ட் அதே சமயம் இந்தியன் கபடி டீம்லேயுமே ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். நம்ம டீம் வேர்ல்டு கப்பை வின் பண்ணாங்கன்னா அதுக்கு முக்கியமான ரீசன் இவரும் ஒருத்தர். அண்ட் நம்ம யோகேஷுமே ரொம்ப நல்ல பிளேயர். போன சீசன் நீங்கள் டெல்லி டீம்லேயே பார்த்துருப்பீங்க, ரொம்ப நல்லா ப்ளே பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த சீசன் அதிக நம்பிக்கை வச்சு அதிகமான அமௌண்ட் கொடுத்து இவர் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த வலைக்கு ஒருத்தான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இவருக்கிட்டேயுமே செம டேலண்ட் இருக்குது. இந்த ரெண்டு பிளேயர்ஸுமே ரொம்ப சூப்பரான பிளேயர்ஸ். கண்டிப்பாக இந்த சீசன் பட்டையை கிளப்ப போகிறாங்க. தமிழ் தலைவாஸ் டீமை கம்பேர் பண்ணுறப்ப இப்போ ரீசன் ஃபார்ம் இந்த ரெண்டு பிளேயர்ஸ்க்கு டீமே நல்லா இருக்குது. சாகர் ராத்தி ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் வராரு. ஸோ ஒரு சில இடத்துல பெங்களூர் புல்ஸ் டீம் கொஞ்சம் பெட்டரான டீமாக தெரியுறாங்க. ஓகே, நம்ம கவுண்ட் டவுனில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற டீம் நம்ம யூபியோதா டீம் தான். யூபியோதா டீமோட லெஃப்ட் கார்னர் பொசிஷனில் நம்ம சுமித்தும் ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம ஹிதேஷும் ப்ளே பண்ணுவாங்க. ஸோ இந்த டீமோட கார்னர் காம்போவும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இதில் சுமித்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல பிளேயர். கடந்த 3-4 சீசனாக இந்த டீமுக்கு தொடர்ந்து ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. சீசன் பை சீசன் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த சீசனும் ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாரு. அண்ட் அதே சமயம் நம்ம ஹிதேஷுமே போன சீசன் தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தார். அவருமே ரொம்ப நல்ல பிளேயர். கண்டிப்பாக இந்த சீசனுமே நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. போன சீசன் அதிக டேக்கிள் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ண கார்னர் காம்போவும் இந்த பிளேயர்ஸ் தான். இந்த சீசனுக்கு அப்படியே இந்த கார்னர் காம்போவை இந்த டீம் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைமும் தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க. யூபியோதா டீம் எல்லா பொசிஷன்லேயுமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்காங்க இந்த சீசன். டிஃபென்ஸ்லேயுமே இந்த சீசன் பட்டையை கிளப்ப போகிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த டீம்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. இந்த கவுண்ட் டவுனில் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கும். ஏன்னா நானே 2 நாள் உட்காந்து யாருக்கு எந்த பொசிஷன் கொடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். மண்டையை குழப்பிடுச்சு இந்த வீடியோ. ஏன்னா எல்லா டீமுமே ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு பொசிஷன்லேயாவது ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. 12வது பொசிஷனில் இருக்கிற யூமும்பா டீமுக்கு டீம் ரிங்கு இருக்காரு. அண்ட் ஃபஸ்ட்டு பொசிஷனில் இருக்கிற யூபியோதா டீமுக்கு டீம் ஒரு சுமித் இருக்காரு. இப்படி எல்லா டீம்லேயும் ஏதாவது ஒரு பொசிஷனில் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை வச்சிருக்காங்க. ஸோ இந்த கவுண்ட் டவுனை செலக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதில் ஒரு சில மிஸ்டேக் இருக்க கூட செய்யலாம். அண்ட் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்னது எல்லாமே ஜஸ்ட் என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான். ஸோ என்னோடய ஒப்பீனியனும் உங்களோட ஒப்பீனியனும் மேபி மாறுபடலாம். அடுத்ததாக இதே மாதிரி வேறு என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.